அனைத்து இனமான உறவுகளுக்கும் பாட்டாளி சொந்தங்களுக்கும் வணக்கம். மே 11 ஞாயிற்றுக்கிழமை அன்று மகாபலிபுரத்தில் சித்திரை முழுநிலவு இளைஞர் பெருவிழா மாநாடு மிக பிரம்மாண்ட முறையில் நடைபெற்றது. வெற்றி மாநாடாக நடைபெற்றது. மக்கள் காவலர் மருத்துவர் ஐயா அவர்களின் ஆணைக்கிணங்க மருத்துவர் சின்னையா, அதாவது மாநாட்டு குழு தலைவர், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய எழுச்சி மாநாடு வெற்றி மாநாடாக அமைந்தது. இந்த மாநாடு நடத்தப்பட்டதன் நோக்கம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அனைத்து சாதியினர்களுக்கும் அவரவர் பங்கீடு, இடப்பங்கீடு, அவர்கள் கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் அவரவர்களுக்கு உண்டான பங்கீட்டை வழங்க வேண்டும் என்பதுதான் பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் இணைந்து இந்த மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டிலேயே தமிழகம் மட்டுமல்லாது புதுவை, கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா மற்றும் மலேசியா, சிங்கப்பூரிலிருந்து மற்ற கட்சியிலிருந்து மூத்த நிர்வாகிகளும் மூத்த அமைச்சர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் நம்முடைய வன்னியர் சங்க மாநாட்டிற்கு அதிக அளவில் கலந்து கொண்டனர். அதுவும் நமக்கு மகிழ்ச்சி தான். அதே சமயம் இந்த மாநாட்டில் லட்சோப லட்சம் மக்கள் இன்னும் கலந்து கொள்ள முடியாத வண்ணமாக இருந்தது. 20 கிலோமீட்டர் தொலைவில் தொடர் போக்குவரத்து நெரிசல் காரணமாக பல்லாயிரக்கணக்கான வாகனங்கள் மாநாட்டிற்கு வர முடியவில்லை. இரவு 10 மணி அளவில் மாநாடு முடிந்த பிறகும் தொடர்ச்சியாக ஒரு 12 மணி அளவில் வாகனங்கள் வந்துள்ளன, வந்த வண்ணமே உள்ளது. இந்த மாநாட்டில் அவர்களால் கலந்து கொள்ள முடியவில்லை என்று அவர்களுக்கும் வருத்தங்கள் உள்ளது. மாநாட்டில் ஒரு மிகப்பெரிய இழப்பு என்னவென்றால், நம்முடைய கட்சியை சார்ந்த விஜய் என்பவர் மாநாட்டிற்கு வரும் வழியில் கோர விபத்தில் சிக்கி உயிர் பிரிந்தார். அவருக்கு மருத்துவர் ஐயாவும் மருத்துவர் சின்னையாவும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்து கொண்டனர். அது மட்டுமல்லாமல் பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்களும் வன்னியர் சங்கத்தின் தொண்டர்களும் அதற்கு இரங்கல் தெரிவித்தார்கள். இன்று மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்கள் அந்த விபத்தில் சிக்கி உயிரிழந்த வீட்டிற்கு நேரில் சென்றார். சென்று அவர்களுக்கு தன்னுடைய தொண்டர் இழந்த சோகத்துடன் அவர்களுக்கு ஆறுதல் கூட்டி அவர்களை தேற்றினார். அதே சமயம் இந்த மாநாட்டில் ஒரு சிறு துளி அசம்பாவிதம் கூட இந்த மாநாட்டில் நடைபெறவில்லை. மருத்துவர் ஐயாவின் மாணவர்களும் மருத்துவர் சின்னையாவின் தம்பிகளும் ஒரு ஒழுக்கத்தோடு மற்ற கட்சிகள் நம்மளை பார்த்து இவர்களை போன்றுதான் நாம் மாநாடு நடத்த வேண்டும் என்று பேசி கொண்டுள்ளார்கள். ஒரு சிறு அசம்பாவிதம் கூட நடக்காமல் ஒழுக்கமான முறையில் காவல்துறைக்கும் சரி, மக்களுக்கும் சரி, பொதுமக்களுக்கும் சரி, எந்த ஒரு இடர்பாடுகளும் கொடுக்காமல், எந்த ஒரு தொந்தரவும் கொடுக்காமல் மிகவும் அமைதியான முறையில் நம்முடைய மாநாட்டை வெற்றி மாநாடாக்கிய நம்முடைய சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி.